முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று முப்பார்த்தன சப்தமி. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், இன்று வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். அதற்காக பணபலத்தை பயன்படுத்துவீர்கள். அக்கம் பக்கத்தினரால் உங்களுக்கு செலவுகள் கூடும். குழந்தைகளின் முயற்சிக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கும். தொழிலின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீர்கள். அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் காலவரையங்கள் ஏற்படலாம். தொழிற்சார் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை துணை உங்கள் மனம்போல் நடப்பதால் இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஆனந்தமான நாளாக இருக்கப் போகிறது. ரிஷபம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அந்த பணப்புழக்கம் பணவரவை சிறப்பான முதலீடுகளாக செய்து அதை பெருமளவில் சேமித்து பிற்காலத்திற்காக அதை சேமித்து வைப்பீர்கள். சேமிப்புகள் உயரும். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்காக வேலை வேலை என்று வேலையின் அழுத்தத்தில் சிக்கி சுழலுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மிதுனம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய விருப்பங்களை அவர்கள் நிறைவேற்றி உங்களை மகிழ்விப்பார்கள். உங்கள் விருப்பங்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பதால் சில சமயங்களில் விருப்பங்கள் கூட நிறைவேறுவதில் தாமதங்கள் ஏற்படலாம். தொழிலில் உங்களுடைய அனுபவம் பேசும். உங்களுடைய அனுபவத்தின் வழிகாட்டுதலால் உங்களை சூழ்ந்திருப்பவர்கள் அதை உங்களுடைய மனம் போல் நடந்து நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகுப்புக்கு உறுதுணையாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு ஆதாயத்தையும் அனுகூலத்தையும் தருவதால் உங்களுக்கு இன்று ஆதாயமான நாள், அனுகூலமான நாள். கடகம், நீண்ட நாளாக கிடப்பில் போட்ட திட்டங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். உங்கள் திட்டங்கள் எல்லாம் சில மாற்றங்களை செய்து அதை வெற்றி காண்பதில் மிகவும் முயற்சி எடுப்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். தொழிலில் இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். ஆகவே உங்கள் தாய் வழி உறவினர்களால், தாயாரால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களால் இன்று உங்களுக்கு இனி இது ஆனந்தமான நாள், மகிழ்ச்சியான நாள். சிம்மம், உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் எதெடுத்தாலும் இன்று வெற்றியை சந்திக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செய்யப்போகின்ற மாற்றங்களாக இருந்தாலும் சரி, நல்ல வெற்றியை கொடுக்கும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களினால் சில தடை தாமதங்கள், எதிர்ப்புகள் எல்லாம், விமர்சனங்கள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் இன்று வெற்றி காணப்போகிறீர்கள். வாழ்க்கை தொழிலில் உங்களுடைய கடின உழைப்பு, தெளிவான திட்டங்கள் உங்களுக்கு இந்த வெற்றியை பெற்றுத் தரப்போகிறது. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குழந்தைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையினுடைய நடவடிக்கைகள் சிறிது வித்தியாசமாக இருந்தாலும் அது உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால், அதுவும் அந்த மாற்றங்கள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சியான நாள், ஆனந்தமான நாள். கன்னி, புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். உங்கள் பேச்சில் இன்று ஒரு மாற்றம் தென்படும், அனுபவம் தென்படும். தொழிலில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். தொழிலில் அனுபவஸ்தர்கள் அல்லது மூத்தவர்கள் சொல் கேட்டு நடப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். அது தொழிலின் வெற்றிக்காக தெளிவான திட்டங்களை வகுப்பீர்கள். திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய தொழில் இலக்குகளை இன்று எளிதில் அடைந்து மகிழ்வீர்கள். உங்கள் தொழில் வெற்றிக்கு நீங்கள் பாடுபடுவது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களோடு சேர்ந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதால் உங்களுக்கு இன்று வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சியான நாள், இனிமையான நாள். துலாம், சுய சிந்தனை அதிகரிக்கும். தொழிலில் வேலைப்பளு, வேலை அழுத்தங்கள் கூடும். நீங்கள் உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய விருப்பங்களை அல்லது இலக்குகளை எளிதில் அடைவதற்காக கடினமாக உழைப்பீர்கள். அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு அதில் உண்டாகும். அனுபவத்தினுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இன்று தொழிலுக்காக நீங்கள் நல்ல ஒரு முயற்சி எடுத்து உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதாலும் அதனால் உங்கள் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கக்கூடிய இனிய நாள் இது. விருச்சிகம், இன்று தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற வேலைகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், திட்டங்கள் எல்லாம் ஒரு தெளிவாக தொழில் இலக்குகளை அடைவதற்கு உதவும். அதே நேரத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமும் கண்டிப்பும் தேவைப்படுகிறது. குழந்தைகளின் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகளில் ஒரு கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. பணப்புழக்கத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். பணத்தை நஷ்டப்படுத்தாமல் இருப்பதற்கு அதை கையாள்வதில் கவனம் தேவைப்படுகிறது. யாத்திரைகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவதால் இன்று யாத்திரை செய்வதால் நீங்கள் இன்று மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருப்பீர்கள். தனுசு, தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் இன்று நீங்கள் வெற்றியை தரப்போகிறது. அதற்காக கடினமாக உழைப்பீர்கள். பொருளாதாரத்தை உபயோகித்து, பணபலத்தை உபயோகித்து அந்த வெற்றியை நீங்கள் இன்று சுவைக்கப் போகிறீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சிகள், மாற்றங்கள், திட்டங்கள், திறமைகள் எல்லாம் இன்று வீண் போகாமல் நீங்கள் எதிர்பார்த்த பலனை கொடுக்கப் போகிறது. நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். மன மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் நீங்கள் நினைத்ததெல்லாம் சாதிக்கிறதால் இன்று நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இனிய நாளாகவும் அமையும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. மகரம், தொழிலில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடை தவிர்க்கவும். அனுபவஸ்தர்கள் அல்லது மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். வரவேண்டிய நல்ல தகவல்கள் வருவதற்கு சில தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தாயாரின் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிகாரிகள் ஆதரவு, மூத்தோர்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி வருகிறீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி உங்களை மகிழ்விப்பார்கள். தொழில் முன்னேற்றத்தாலும் குழந்தைகளாலும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இனிய நாள் இது. கும்பம், உங்களுடைய தேவையற்ற வேலைகளை தவிர்த்தாலே இன்று நீங்கள் செய்யும் வேலைகள் நன்றாக சிறப்பாக அமையும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. ஒரு நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த குடும்ப அங்கத்தினர் ஒருவர் என்று நீங்கள் சந்திப்பீர்கள். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் நாள் என்று அதிர்ஷ்டத்தாலும் குழந்தைகளாலும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கப் போகிறீர்கள். மீனம், நீண்ட நாளாக கிடப்பில் போட்ட வேலைகளெல்லாம் இன்று செய்யப் போகிறீர்கள். அதனால் ஒரு சில எதிர்ப்புகள், மறைமுக விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் இன்று வெற்றியை காணப்போகிறீர்கள். நல்ல உழைப்பாளியாக இருப்பீர்கள். உங்கள் திட்டங்கள், திறமைகள் எல்லாம் இன்று வெற்றி பெறும். குழந்தைகளாலும் உறவினர்களாலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி அடையும் நாள்.
இருந்தாலும் ஒரு மன கலக்கம், இனம் புரியாத மனக்கவலைகள் இருக்கும். அதையெல்லாம் தவிர்க்க இறை வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இல்லாவிட்டாலும் ஒரு சாதாரணமான நாளாக கடந்து செல்ல உங்களுக்கு இறை வழிபாடு உதவும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் என்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.